இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
நேற்றைய எபிசோடில் சஸ்பென்ஷன் ஸ்பிரிங்குகள், சக்கரங்கள், போகி மற்றும் போகி அசம்பிளி ஆகியவற்றை பார்த்தோம். இனி ரயில் பெட்டிகள் தயார் செய்யப்படுவது முதல் டெலிவரி வரையிலான வேலைப்பாடுகளை பார்க்கலாம். இது I C F since nineteen fifty five part two. ரயில் பெட்டிகளுடன் போகி இணைக்கப்படுவதற்கு முன்பு ரயில் பெட்டியை தயார் செய்யும் பணிகளை பார்க்கலாம். முன்னதாக ரயில் பெட்டியின் அடித்தளமாக விளங்கும் அண்டர் பிரேம்கள் தயார் செய்யப்பட வேண்டும். உறுதித்தன்மையுடன் அதே நேரம் ரயில் பெட்டிக்கு தேவையான அனைத்து விதமான உள்ளீடுகளையும் வழங்கும் அடித்தளமாக இருக்கக்கூடியவைதான் அண்டர் பிரேம். ஐசிஎஃப் இந்த ஷாப் இருபதில் அண்டர் பிரேம்கள் ஒவ்வொரு பகுதியாக சமதளமான இடத்தில் வைத்து ஊழியர்கள் மூலம் பிட்டு பிட்டாக வெல்டிங் வைக்கப்படுகிறது. ராட்சச தகடுகள் மூலம் ஏற்கனவே ஒருங்கிணைக்கப்பட்ட அண்டர் பிரேம் பாகங்கள் தனித்தனியாக ஃபிட்டிங் செய்யப்பட்டு அடித்தளம் கட்டமைக்கப்படுகிறது.
அண்டர் ஃப்ரேம்ன்றது பேஸ் ஆஃப் the train. ஒரு ட்ரெயினில் பயணிக்கிறீங்கன்னா அதில் முக்கியமான ரோல் எது ப்ளே பண்ணுதுன்னா அண்டர் ஃப்ரேம் தான் ப்ளேஸ் பண்ணுது. இப்போ கார் காருக்கு எடுத்தீங்கன்னா சேஸு, அந்த மாதிரி ட்ரெயின் ட்ரெயினிங் எடுத்தீங்கன்னா அண்டர் ஃப்ரேம் மட்டும்தான். அண்டர் ஃப்ரேம் பேசிக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது என்னன்னா, அண்டர் ஃப்ரேம் அது ஜஸ்ட்டு ரெண்டு எண்டில் ரெண்டு சோல் பார் பிளேஸ் பண்ணிவிட்டு, அகைன் ரெண்டு எண்டில் ரெண்டு எல் ஸ்டாக் பிளேஸ் பண்ணிவிட்டு, சென்டர் ஆஃப் the mid பாயிண்ட்ல வந்து modular frames and body bolster place பண்ணுவாங்க. இது வந்து basic skull of the skull of the under frame. Next இதை பிளேஸ் பண்ணிட்டு இன் இன்டர்மீடியட் மாடுலர் ஃப்ரேம்ஸ்ன்றது ஜஸ்ட் ஒரு என்ன சொல்றது ஸ்கெல்டன் ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணிட்டு அகைன் மேலேயே வந்து சீட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சீட் வந்து மீதி ப்ரொவைட் பண்ணது எல்லாமே வந்து நம்ம காட்டன் ஸ்டீலில் போடுவாங்க. அகைன் மேலே சீட் மட்டும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போடுவாங்க. ஏன்னா ஜஸ்ட் is for the துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த ப்ரொவிஷனுக்காக எல்லாமே மேலே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நம்ம போடுறோம். இப்போ வர பில்ட் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பில்ட் நம்ம நிறைய பண்ணுறோம். பட் இஎம்ஐ பொறுத்த வரைக்கும் M S and stainless steel mix mix பண்ணி நம்ம பண்ணுறோம். அகைன் அதை முடிச்சுட்டு அகைன் பாட்டமில் என்னென்ன ஐட்டம் இஎம்ஐ எடுத்தீங்கன்னா பாட்டமில் வந்து பேட்டரி பாக்ஸு, டிரான்ஸ்ஃபார்மர்ஸு, அந்தந்த ஐட்டம் ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம்.
ஷாப் டுவெண்டியில் அடித்தளம் கட்டமைக்கப்பட்ட பின்னர் under slung motors, lavatory, water டேங்குகள் என ஃபர்னிஷிங் முறைக்கு முந்தைய பிரிண்டிங்குகளுக்கான இணைப்பு தகடுகள் ஊழியர்கள் மூலம் வெல்ட் வைக்கப்படுகிறது. வெல்டிங் வைத்ததன் பிறகு ரயில் பெட்டிக்கு தேவையான அடித்தள கட்டுமானம் தயார் நிலையில் இருக்கிறது.
இனி இதற்கு தேவையான ஷெல், அதாவது ஒரு ரயில் பெட்டியின் சைடு வால் மற்றும் மேல்கூரைகள் தயாரிப்பு மற்றும் பொருத்தும் பணிகளை பார்க்கலாம். நாம் சுகமாக பயணிக்கும் ரயில் பெட்டிகளை தயாரிப்பதற்காக தடினமான மற்றும் நீள வடிவ தகடுகள் ஐசிஎஃப் இறக்குமதி செய்யப்படுகிறது. ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் அகலம் கொண்ட இரும்பு தகடுகள் காயிலாக கொள்முதல் செய்யப்பட்டு கட் டு லென்த் எனப்படும் இயந்திரம் மூலமாக தேவையான அளவுகளில் வெட்டி எடுக்கப்படுகிறது. வெட்டி எடுக்கப்பட்ட நீளமான தகடுகள், பக்கவாட்டு சுவர்கள், இணைப்பு தகடுகள் என ஒவ்வொரு பாகத்திற்கும் தேவையான அளவுகளிலும் வடிவங்களிலும் லேசர் கட்டிங் இயந்திரம் மூலமாக வெட்டி எடுக்கப்படும். சுலபமாக சொல்ல வேண்டுமென்றால் டீட்டெயிலிங் என்று இதனை குறிப்பிடலாம். இந்த பல வடிவ தகடுகள் நாலாயிரம் வாட்ஸ் மின்சக்தி கொண்ட லேசர் கட்டிங் இயந்திரம் மூலமாக வெட்டி எடுக்கப்படுகிறது. வெட்டி எடுக்கப்பட்ட பாகங்கள் வெல்டிங் முறைக்கு ஏற்றாற்போல தகுந்த வடிவம் பெற்ற பின் அந்தந்த ஸ்டோர்களில் அடுக்கி வைக்கப்படுகிறது. அப்போதுதான் டீட்டெயிலிங் பணிகள் மேற்கொள்ள இந்த தகடுகள் பயன்படுத்த ஏதுவாக இருக்கும். இதே கட்டிங் முறை பயன்படுத்தித்தான் ரயிலின் சைடு வால், அதாவது பக்கவாட்டு சுவர்கள் கட்டிங் அண்ட் வெல்டிங் இயந்திரம் மூலமாக ஒன்றிணைக்கப்பட்டு ஓட்டப்படுகிறது. அடுத்ததாக வெல்டிங்கில் இணைக்கப்பட்ட தகடுகள் லேசர் இயந்திரத்திலிருந்து மற்றொரு பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இங்குதான் ரயில் பெட்டிகளின் ஜன்னல்களுக்கான பகுதியை வெட்டி எடுக்கிறார்கள். தானியங்கி இயந்திரம் மூலம் அங்கிருந்து நகரும் வெட்டப்பட்ட நீள் தகடுகள் அனைத்தும் அடுத்த கட்டுமானத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்லப்படுகிறது. இங்கு ஷாப் டுவெண்டியில் ஏற்கனவே வெட்டி எடுக்கப்பட்ட இணைப்பு தகடுகளுடன் பக்கவாட்டு சுவர் இணைக்கப்பட்டு டீட்டெயிலிங் வரைபடத்திற்கு ஏற்றாற்போல சுவர்கள் வெல்டிங் வைக்கப்படுகிறது. அதே போலதான் மேற்கூரைக்கு தேவையான கட்டமைப்புகளும் உருவாக்கப்பட்டு இரண்டிற்கும் இடையேயான இணைப்பை ஏற்படுத்தும் வகையிலான வளைவு தகடுகளை தயார் செய்கிறார்கள். இனி அடித்தளத்துடன் கூடிய முழுமையான ஒரு ஷெல் ஒருங்கிணைக்கப்படுகிறது.
எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா லென்த் வைஸ் மாறும், பாடி வித்து மாறும். உள்ளே இருக்கிற ஃபீச்சர்ஸ் நம்ம நார்மல் சபர்பன் கோச் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக பேசஞ்சர் டே டைமில் தான் போவாங்க. டே டைமில் போகிறதால நார்மலாக உட்காந்துட்டு போகிற மாதிரி சேர் கார் இருக்கும், உட்காந்துட்டு போகிற மாதிரி. பட் இதே எல்ஹெச்பி கோச் பார்த்தீங்கன்னா twenty four above twenty four hours travel பண்ணுவாங்க. அப்படின்னும் போது அங்கெல்லாம் வந்து படுத்துட்டு போகிற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வேணும். இப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து பர்த் பர்த் ஐட்டம்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரூஃப் அசம்பிளின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பர்த்தோட ஐட்டம்ஸ் வரும். இப்போ சைடு வால் அசம்பிளி எடுத்துட்டீங்கன்னா சைடு வாலில் வந்து பர்த் ப்ராக்கெட்ஸ் ஆனால் அதுக்காக ஏற்ற ஐட்டம் வரும். இஎம்இ கோச் பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து இன்கார்பரேட் உள்ளே வேணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அண்டர் ஃப்ரேம் எல்லா ஐட்டமும் மாறும். ஸோ நம்ம ஒரு ஒரு கோச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெரைட்டி வந்து ஒரு ஒரு டைப் மாறும். ஸோ இதுதான் மேஜர் டிஸ் அசம்பிளி செய்யும்.
Shop twenty three.
இங்குதான் முழு ஷெல் போன்ற அமைப்பை உருவாக்குகிறார்கள். இந்த பிரத்யேக ஷாப்பில் வைக்கப்பட்டுள்ள அண்டர் பிரேமில் சைடு வால் இணைப்பதற்காக வேண்டி ராட்சச கிரேன் மூலம் கொண்டு வரப்படுகிறது. கிரேன் மூலமாக எடுத்தது கொண்டு வரப்படும் சைடு வால்கள் மேற்கூரைகள் இரண்டும் உட்பகுதி மற்றும் வெளிப்பகுதிகளில் இருந்து வெல்டிங் வைக்கப்படுகிறது. ரயில் பெட்டிகளின் வடிவத்திற்கு தகுந்தாற் போல, அதாவது sleeper, two seater, chair car என அனைத்து ரக பெட்டிகளுக்கும் தேவையான உட்கட்டமைப்புகளும் வெல்டிங் வைக்கப்பட்டு கிரைண்டிங் செய்யப்படுகிறது. பாடி ஜிக் அசம்பிளி எனப்படும் இந்த ஷாப் டுவெண்ட்டி த்ரீயிலிருந்து கதவு பகுதிகள், ஜன்னல் கட்டமைப்புகள் என அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்ட பின்னர் ஒரு முழு ரயில் பெட்டியை போகியில் பொருத்த எடுத்துச் செல்லலாம். இவ்வளவு பெரிய ரயில் பெட்டியை எப்படி எடுத்துச் செல்வது? கவலை வேண்டாம், நம்மிடம் எதையும் தாங்கும் இதயம் என்பது போல கிரேன் இருக்கிறதே. கிரேன் உதவி மூலமாக இந்த ரயில் பெட்டியை கடத்தி எடுத்துச் செல்வதை பார்த்துவிட்டு வருவோமா? ஒரு ரயில் பெட்டி இப்போது அதற்காக தயார் செய்யப்பட்டுள்ள போகியில் பொருத்தப்பட்டு முழு தோற்றத்தை அடைகிறது. தயார் செய்யப்பட்ட ரயில் பெட்டியின் அமைப்பு முதற்கட்ட சோதனையாக வாட்டர் லீக் டெஸ்ட் செய்யப்படும். ஷவர் போன்ற அமைப்பு கொண்ட இடத்தில் ரயில் பெட்டியை நிற்க வைத்து அதன் மீது மழை வருவது போல நீர் பாய்ச்சுகிறார்கள். சுமார் பத்து நிமிடங்கள் நீர் பாய்ச்சப்பட்ட பின்னர் ரயில் பெட்டியின் உட்பகுதியில் நீர்க்கசிவு ஏதாவது இருக்கிறதா என பரிசோதனைகள் செய்யப்படும். அதன் பின்னரே வண்ணம் பூசும் பணிக்கு ரயில் பெட்டி நகர்த்தப்படுகிறது.
ரயில் பெட்டிகள் பெயிண்டிங் செய்யப்படுவதற்கு முன்பாக பெரம்பூர் ஐசிஎஃப்பில் தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு எப்படி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது, பாதுகாப்பு உபகரணங்களை கொண்டு ஊழியர்கள் எவ்வாறு பணி செய்து வருகிறார்கள் என்பது குறித்து மூத்த பாதுகாப்பு அதிகாரி நரேந்திரன் சொல்வதை கேட்கலாம்.
ஐசிஎஃப்ல ஐசிஎஃப் தொழிலாளர்களை பாதுகாப்பாக உறுதிப்படுத்துறதுக்காக மொத்தம் இருபத்தி மூணு வகையான பாதுகாப்பு உபகரணங்கள் நாங்கள் ஒரு ஒரு எம்ப்ளாய்க்கும் கொடுத்துருக்குறோம். தலையில இருந்து கண், மூக்கு, அவங்களுடைய காது, கை, கால் எல்லா விதமான உறுப்புகளையும் பாதுகாக்கிற மாதிரி நாங்கள் பொறுத்திருக்கோம். தலைக்கு ஹெல்மெட் கொடுத்துருக்கோம். கண்ணுக்கு வந்து காகுல்ஸ் இருக்குது. ஸோ வெல்டர்ஸ்க்கு வந்து சிறப்பு ஆட்டோ டார்கனிங் கிளாஸ் எனப்படும் ஒரு சிறப்பு உபகரணம் நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு வந்து நார்மலாக பார்க்கும்போது வெல்டிங் பண்ணாத போது நார்மலாக பார்வை தெரியும். வெல்டிங் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து அந்த அந்த யூவி ரேஸ்லாம் அவங்க கண்ணுக்கு பாதிப்பு கொடுக்காது. அந்த மாதிரி சிறப்பு உபகரணங்கள் கொடுத்துருக்கோம். அப்புறம் காலுக்கு பிராண்டட் ஷூஸ் தான் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். அப்புறம் கைக்கு க்ளவுஸ் எல்லாமே ஸ்பெஷல் க்ளவுஸ் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு வந்து ஹீட் ரெசிஸ்டன்ஸ் க்ளவுஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து எம்ப்ளாயோட இண்டிவிஜுவல் பாதுகாப்புக்காக கொடுத்துருக்கோம். அது வேறு இல்லாமல் ஒர்க் ஷாப் சேஃப்டின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் மிஷினுக்கு கார்டு பொறுத்து இருக்கிறோம். அவங்க கையை தெரியாதனமாக மிஷினுக்குள்ளே போனாலும் மிஷின் ஆட்டோமேட்டிக்காக நின்றுற மாதிரி ஒரு ஒரு செட்டப் ஒன்று கொடுத்துருக்கோம். கிரேன் மூவ்மெண்ட் அப்போ கிரேன் ஒன்னோட ஒன்று மூவ் ஆகாத மாதிரி ஆன்டி கொலிஷன் டிவைஸ் கொடுத்துருக்கோம். அப்புறம் கிரேன் மூவ்மெண்ட்டில் அவர் எம்ப்ளாயி உள்ளே போனார்னாலும் ப்ராக்சிமிட்டி சென்சர்னு சொல்லிட்டு டிரைவருக்கு அலாரம் கொடுத்து கிரேன் நின்றுடும். இந்த மாதிரியான ஒரு ஒரு வகையிலையும் நாங்கள் வந்து சேஃப்டி என்ஷூர் பண்ணியிருக்கோம். அதுமாரி அடிபட்டாலும் அவங்களை இம்மிடியட்டாக ஐ எங்களுடைய ஐசிஎஃப் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் நாங்கள் தயார் நிலையில் வச்சுருக்கிறோம். நெருப்பு ஆனாலும் எங்களுக்கு ஃபயர் டெண்டர் ரெடியாக இருக்குது. நாங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஆளுங்க வரதுக்கு முன்னாடி எங்கள் எம்ப்ளாயீஸை வச்சே நாங்கள் நெருப்பு அணைக்கிறதுக்கு உண்டான ஃபுல் முழு முழு தகுதி எங்ககிட்ட இருக்குது. ஸோ இதுவரை இல்லாமல் எங்களை ஒரு ஒரு எம்ப்ளாயுமே டபிள்யூ டபிள்யூசிஐ எனப்படும் ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்டில் கவர் ஆகுறாங்க. எதனா அடிபட்டாலும் அவங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைச்சிருது. கான்ட்ராக்ட் எம்ப்ளாயியும் இஎஸ்ஐ மூலமாக கவர் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் இஎஸ்ஐ மூலமாக பெனிஃபிட் கிடைக்குது. எங்களுடைய சேஃப்டி என்ஷூர் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஷாப்புக்கும் ஒரு ஒரு சேஃப்டி ஆஃபீஸரை நியமிச்சிருக்கிறோம். அவங்க காலையிலையும் மதியமும் ரவுண்ட்ஸ் போய் எதனா தவறு நடந்தால் அந்த எம்ப்ளாயி கிட்ட சொல்லி இது போல் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இது மூலமாக எங்கள் எம்ப்ளாயோட பாதுகாப்பு உறுதி செய்கிறோம்.
சரி, இது பெயிண்டிங் டைம். ரயில் வகைகள் பலவிதமாக இருக்கையில் ஒவ்வொரு ரயிலுக்கு உண்டான வேறுபாடு என்பது வண்ணத்தை கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது. இதுவரை ஒரு ரயில் பெட்டியை தயார் செய்ய எடுத்துக்கொண்ட நேரத்தைப் போலவே வண்ணம் பூசுவதற்கான நேரமும் கூட கொஞ்சம் அதிகமென்றே சொல்லலாம். முழுமையாக தயார் செய்யப்பட்ட ரயில் பெட்டியானது வாட்டர் லீக் டெஸ்ட் செய்யப்பட்ட பகுதியிலிருந்து பெயிண்டிங் ஷாப்புக்கு ட்ரௌசர் மூலமாக நகர்த்தி கொண்டு வரப்பட்டுள்ளது.
சுத்தம் செய்யப்பட்ட ரயில் பெட்டி பெயிண்டிங் முறைக்கு ஏற்றாற்போல மாஸ்கிங் செய்யப்படுகிறது. மாஸ்கிங் செய்வதால் மட்டுமே போகி, அண்டர் பிரேம் மற்றும் ஜன்னல் ஆகிய பகுதிகளில் தேவையற்ற பெயிண்டிங் கரைகள் படுவது தவிர்க்கப்படுகிறது. முன்னதாக மாஸ்கிங் செய்யப்பட்ட ரயில் பெட்டி மேடு பள்ளமின்றி தோற்றமளிக்க பாடி பில்லர் தேய்க்கப்படுகிறது. ஸ்ப்ரே செய்யப்பட்ட பிரைமர்களை அடுத்து பட்டி பார்க்கும் பணி நடைபெறுகிறது. பட்டி பார்ப்பதால் மட்டுமே ரயில் பெட்டி பார்ப்பதற்கு தெளிவான தோற்றத்தை பெறுகிறது. பட்டி பார்க்கப்பட்ட பின் வண்ணம் பூசுவதற்கு முன்னதாக பிரத்யேகமான சர்ஃபேசர் அப்ளை செய்யப்படுகிறது. சர்ஃபேசர் பூசுவதற்காக ஷெட் போன்ற அமைப்புடைய ஒரு அரங்கிற்குள் ரயில் பெட்டி அனுப்பப்படுகிறது. உள்ளே செலுத்தப்பட்ட பின் அந்த ஷெட்டின் ஷட்டர் மூடப்படுகிறது. அனைத்து பகுதிகளிலும் சர்ஃபேசர் படும்படி வெள்ளை நிறத்தில் முற்றிலுமாக ஸ்ப்ரே செய்யப்படுகிறது. ரயில் பெட்டிக்கு வண்ணம் பூசும் முன்பாக ஸ்ப்ரே செய்யப்படும் போதுதான் ஸ்மூத்தான பினிஷிங் கிடைக்கும்.
இது வந்து ஐ சி எப் தொழிற்சாலையின் பெயிண்ட் ஷாப் பகுதி. இது பெயிண்டிங் நம்ம பண்ணுறது முக்கியத்துவம் வந்து கரோஷன் துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் மற்றும் அழகுபடுத்துக்காக செய்கிற செய்கிற ப்ராசஸ் தான் வந்து பெயிண்டிங் இங்கே பண்ணுறாங்க. இது வந்து கலருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்ஹெச்பி கோச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிரே கலர் இருக்கும், அண்ட் then red colour இருக்கும். வந்தே பாரத் பார்த்தா ஆரஞ்சு கலர், பிஜி கிரே, அந்த மாதிரி பல விதமாக இருக்குது. இஎம்இ கோச் பார்த்தா வேறு கலர் இருக்குது, வயலட் கலர், கிரே கலர் நல்லா இருக்குது. ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து இந்த ஷாப்லேருந்து ஒரு மூவாயிரத்தி நானூறுலேருந்து முதல்ல இனிஷியலாக வந்து ரெண்டாயிரம் கோச் பண்ணியிருந்தாங்க. இப்போ கிராஜுவல் இன்க்ரீஸ் ஆகிட்டு இப்போ மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நம்ம வந்து டெவலப் ஆயிருக்கு. இப்போ இந்த வருஷம் கரண்ட் டார்கெட், இந்த வருஷம் டார்கெட் கூட மூவாயிரத்தி நானூற்றி சில்லற நம்ம பெயிண்டிங் பண்ணி இந்த ஷாப்லேருந்து இப்போ எல்லா கோச்சும் வந்து இந்த ஷாப்புக்குள்ளே வந்து தான் பெயிண்டிங் ஆகிட்டு தான் டெஸ்ட் அசம்பிளி ஷெட்டுக்கு போதுங்க.
சர்ஃபேசர் அப்ளை செய்த பின்னர் ரயில் பெட்டியில் நாம் பார்க்கும் இறுதியான வண்ணம் பூசும் பணி நடைபெறுகிறது. முன்னதாக எனாமல் கோட்டிங் பெயிண்டிங் முறையில் முதல் மற்றும் இரண்டு கோட்கள் பூசப்படுகிறது. குறிப்பாக இஎம்யூ, எல்ஹெச்பி மற்றும் வந்தே பாரத் என அனைத்து விதமான ரயில் பெட்டிகளுக்கும் அதற்கு ஏற்றாற்போல வண்ணம் பூசப்பட்டு இறுதி செய்யப்படுகிறது. இப்போது புதிய தோற்றத்துடனான ரயிலை நம்மால் பார்க்க முடியும். இதனைத் தொடர்ந்து ரயில் பெட்டியின் உள் வேலைப்பாடுகள் தான் முக்கிய கவனம் பெறும். அதாவது ரயில் பெட்டிகளின் ஃபர்னிஷிங்கிற்கென்றே தனி பகுதியை ஐசிஎஃப் ஒரு மூலையில் நம்மால் பார்க்க முடிகிறது. ரயில் பெட்டிகளின் உள் வேலைப்பாடுகளின் தனித்துவம் அனைத்தும் வடிவம் மாற்று மேம்பாட்டு குழுவின் புரோட்டோடைப் டிசைனில் கொடுக்கப்பட்டுள்ளது போல இங்குதான் கட்டமைக்கப்படுகிறது. அவ்வளவு அவசரம் என்ன? ஃபர்னிஷிங் குறித்து பேசும்போது இதில் பெண்களின் முக்கிய பங்கு இருப்பதை சொல்லாமல் சென்றால் எப்படி?
ஐசிஎஃபில் பெண்களால் மட்டுமே இயங்கும் மகிழா சக்தி குழுவின் பணிகள் குறித்து நிச்சயம் பேசியாக வேண்டும். நாம் பயணிக்கும் first class, second class, third class மற்றும் பேண்ட்ரி கார் ஆகிய கோச்சுகளின் இருக்கைகள், ஜன்னல் ஸ்கிரீன்கள் என அனைத்துமே மகிழா குழுவால் தான் தயாரிக்கப்படுகிறது. எழுபத்தி மூன்று பெண்கள் பணிபுரியும் இந்த மகிழா சக்தி குழுவே இதன் பணிகளை முழுமையாக செய்து முடிக்கிறார்கள். முன்னதாக படுக்கைகள் மற்றும் இருக்கைகளுக்காக ஏற்கனவே தயார் செய்யப்பட்ட பிரேம்கள் மகிழா சக்தி குழுவிடம் ஒப்படைக்கப்படும். பிரேம்களுக்கு தகுந்தாற் போல குஷன்களை ஒட்டி ரெசிஷன் பேங்கிற்கு அனுப்புகிறார்கள். இன்னொரு பக்கம் ரெசிஷன் சீட்டுகள் மார்க் செய்து கட்டிங் செய்யப்பட்டு பிரேம்களுக்கு தகுந்தாற்போல் மெஷின்கள் மூலமாக அவை ஸ்டிச் செய்யப்படுகிறது.
அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தாங்க இருக்குது. இப்போ வந்து நாங்கள் யாருமே போய் நாட தேவையில்ல. போய் இங்கே வந்து இங்கே வந்து ஈக்குவாலிட்டியாகவே இருக்குது. ஜென்ஸு லேடிஸு, ஜென்ஸு ஜாஸ்தியாக வேலை செய்யணும், லேடிஸ் கம்மியாக வேலை செய்யணும், அந்த ஒரு பாகுபாடே இங்கே இல்லை. இப்போ நாங்கள் கேட்க போனால் ஜென்ஸோட ஜாஸ்தியாகவே நாங்கள் வந்து வேலை செஞ்சு அவுட் அண்ட் தர மாதிரி தான் எங்கள் இது இருக்குது. எங்களுக்கு வந்து ஒர்க் லைஃப்பும் நல்லா இருக்குது, இங்கே பேலன்ஸாக இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரு இதுவும் இல்லாமல் எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இதுனா கூட நாங்கள் சொன்னால் அதை ஏற்றுக்கிட்டு எல்லாமே ரீச்சபிளாக இருக்காங்க. மேலே எங்கள் சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் தான் எல்லாமே நாங்கள் சொன்னால் கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு எல்லாமே பண்ணியும் தராங்க. எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஈஸியான எந்த ஒரு பிரச்சனைனாலும் போய் சொன்னால் அவங்க ஃப்ரெண்ட்லி நேச்சராக எங்களை அப்ரோச் பண்ணி எல்லாம் சுமூகமாக பண்ணி தராங்க எங்களுக்கு.
குறிப்பாக ஷீட்டுகளின் ஒரு பகுதி கையில் ஸ்டிச் செய்கிறார்கள். மற்றொரு புறம் தயார் செய்யப்பட்ட சீட் கவர்களை ஒரு குழு பிரேம்களில் பொருத்தி அனைத்து பகுதிகளிலும் ஒட்டும் பணியில் ஈடுபடுகிறார்கள். இன்னொரு பகுதியில் ஒட்டப்பட்ட இருக்கைகள் மற்றும் படுக்கைகளின் அடித்தளம் பேனலிங் செய்யப்படுகிறது. சீட் தயாரிப்பு ஒருபுறம் இருக்க, மகிழா சக்தி குழுவால் ஜன்னல்களில் பொருத்தப்படும் ஸ்கிரீன்கள் அனைத்தும் லைட் டியூட்டி ஸ்விங் மெஷின் மூலம் தைக்கப்படுகிறது. துணிகளை தேவையான அளவில் வெட்டி எடுத்து அவற்றை தைத்து முடிப்பது வரையிலான அனைத்து பணிகளையும் மகிழா குழுவினரே மேற்கொள்கிறார்கள்.
எனவே ஃபர்னிஷிங் தேவையான இருக்கைகள், ஸ்கிரீன்கள் ஆகியவை தயார் செய்யப்பட்டு விட்டது. இனி ஒரு ரயில் கோச்சின் உள் வேலைப்பாடுகள், அதாவது ஃபர்னிஷிங் எவ்வாறு இறுதி செய்யப்படுகிறது என பார்ப்போம். இந்தியாவில் விமான போக்குவரத்து, பேருந்து மற்றும் கடல்வழி போக்குவரத்து என பொது போக்குவரத்திற்கு பல வழிகள் இருந்தாலும் இருபத்தி மூன்று புள்ளி ஜீரோ ஏழு மில்லியன் பயணிகள் ரயில் பயணத்தை மட்டுமே நம்பியிருக்கிறார்கள். ரயில் போக்குவரத்தில் குறுகிய தூர பயணத்தை மக்கள் அதிகம் தேர்வு செய்தாலும் நீண்ட தூரத்திற்கான நம்பிக்கையான பயணத்தை இந்திய ரயில்வே வழங்கி வருகிறது. இந்திய ரயில்வேயின் இந்த சேவை திருப்திகரமான மாந்தமாக எப்போதும் தொடர்ந்து வருகிறது. அந்த வகையில் சகல வசதிகளையும் கொண்ட பேண்ட்ரி சேர் கார் முதல் தொடங்கி முன்பதிவில்லா அவசர பயணம் மேற்கொள்ளும் போது கோச்சுகள் வரை பயணிகளுக்கு ஏற்றாற்போல உள் வேலைப்பாடுகள் செய்யப்படுகிறது. இதனை பொறுத்தும் ரயில் பயணிக்கும் தூரத்தை பொறுத்தும் தான் டிக்கெட் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதிலும் L H B, E M U, Kolkata metro மற்றும் வந்தே பாரத் என ஒவ்வொரு ரயிலுக்குமான வேலைப்பாடுகளும் தனித்துவமானவை என்றே சொல்லலாம். பெயிண்டிங் முடிக்கப்பட்டு ஃபர்னிஷிங் வேலைப்பாடுகள் மேற்கொள்ள வரும் ரயில் பெட்டிகளுக்கு முதல் பணியாக ஃப்ளோரிங், அதாவது தரைத்தளம் அமைக்கப்படுகிறது. ஃப்ளோரிங் போர்டுகள் பதிக்கப்பட்டு இரு இணைப்புகளில் கிரைண்டிங் செய்து பசை தடவிய பின் அதன் மீது பிவிசி ஷீட்டுகள் ஒட்டப்படுகிறது. பிவிசி ஷீட்டுகள் ஒட்டப்பட்ட பின்னர் எலக்ட்ரிக்கல் பிவிசி பைப்புகள் பொருத்தி சில்வர் மாஸ்கிங் செய்யப்பட்டு மின்சாரம் வழங்கும் பவர் கேபிள்கள் பொருத்தப்படுகின்றன. மேற்கூரை பகுதியில் எலக்ட்ரிக் வேலைப்பாடுகள் முடிவுற்ற பிறகு அனைத்து விதமான கோச்சுகளுக்கும் தேவையான பேனல்கள், போர்டுகள் ட்ரில் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து லக்கேஜ் கேரியர்கள், சைடு வால் பினிஷிங் பேனல்கள், ரூப்டாப் பேனல்கள் பொருத்தப்பட்டு ரயில் பெட்டி தனது வழக்கமான தோற்றத்தை பெறுகின்றது. தொடர்ந்து பவர் பிளக்குகள், மின் விளக்குகள், மின் விசிறிகள் உள்ளிட்டவை ஃபிட்டிங் செய்யப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான கோச்சுகளுக்கும் தேவையான விதத்தில் இருக்கைகள், படுக்கைகள் பொருத்தப்படுகிறது. அதே சமயம் ஜன்னல்கள், கதவுகள் என ஒவ்வொன்றும் ஃபிட்டிங் செய்யப்படுகிறது.
மற்றொரு பக்கம் bio toilet, wash basin, pantry setup என அனைத்து தேவைகளும் ஃபிட்டிங் செய்யப்படுகிறது. மோட்டார் கோச்சுகள், இன்ஜின் மற்றும் எமர்ஜென்சி யூனிட் என அனைத்து கோச்சுகளும் அந்தந்த துறை சார்ந்த பொறியாளர்களை கொண்டு தயார் செய்யப்படுகிறது. வடிவம் மற்றும் மேம்பாட்டு குழுவின் வழிகாட்டுதல் படி புரோட்டோடைப் செய்யப்பட்ட ரயில் பெட்டியின் வடிவத்தை வரைபடத்தில் உள்ளது போல இறுதி செய்கிறார் இந்த ஐசிஎஃப் கலைஞர்கள். மற்ற ரயில்கள் ஒரே மாதிரியான வடிவம் பெற்றிருந்தாலும் புதிய வரவான வந்தே பாரத் மற்றும் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்களின் உள் வேலைப்பாடுகள் முற்றிலுமாக வேறுபட்டது.
is uh, one hundred ten kilometers per hour on our mainline tracks. Now, uh, most of the tracks have been upgraded to one hundred thirty kilometers per hour. Now, um, the ministry is thinking of upgrading uh, important uh, sections, important sections like Delhi, Mumbai, Delhi, Calcutta to start with to one hundred sixty kilometers per hour. That is upgrading the uh, tracks with respect to the speed. Number two, um, when you run the s- trains at high speeds, like Vande Bharat train, um, we have faced, you know, the menace from the cattle. Um, so when the train is running at such a speed, we have to uh, take care that, you know, there is no cattle uh, coming in its way. So um, uh, what happens is at such a high speed, it damages the train equipment and also the train uh, uh, front part, what you call it, uh, nose cone part of it, that also is damaged. And also the, um, the equipment below the train also get uh, affected. So the um, fencing also has to be done. So in vulnerable areas, already the fencing uh, also has uh, started. So these two areas uh, we are concentrating. One is uh, upgrading the speed potential already to one thirty kilometers per hour, mostly are reached, and uh, now gradually will be going to one sixty kilometers per hour. Then the vulnerable areas uh, will be, we are already start uh, doing the fencing of the track so that uh, cattle menace is uh, you know, taken care of.
Vande Bharat ரயில்கள் அனைத்தும் நவீன வடிவம் மற்றும் தொழில்நுட்பம் வசதிகள் மேம்படுத்தப்பட்டு அதற்கான செயல்திறனுக்கு ஏற்றாற்போல கட்டமைக்கப்படுகிறது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசஞ்சர் வந்து கார்டோடையோ டிரைவர் கூடயோ எனி எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் பேசுறதுக்கு உண்டான டாக் பேக் யூனிட் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு எலக்ட்ரிக்கல் முக்கியமான எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்லாம் வந்து fire detection and suppression system வச்சுருக்கோம். அதாவது ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சரில் அந்த ஃபயர் சப்ரஷன் சிஸ்டம் வந்து ஓப்பன் ஆகி உங்களுக்கு அந்த தீயை அணைக்கக்கூடிய பாதுகாப்பு கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிளாட்ஃபார்மில் டிரைவர் வண்டியை எடுக்கும்போதும் ரெண்டு சைடும் பார்த்துக்கலாம். உள்ளுக்குள்ளே இருக்கிற கேமராக்களையும் வந்து பார்த்துக்கிறதுக்கான வசதிகள் வந்து இதில் இருக்குது. ஸோ மற்ற ரயில் பெட்டிகளை விட வந்து இதில் வந்து பாதுகாப்பு அதிகம், வசதிகள் அதிகம், மிகவும் நவீனப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்புகள் இதில் வந்து பொறுத்திருக்கு.
தானியங்கி கதவுகள், பைலட்டுடன் பேசும் வசதி கொண்ட டாக்பேக் யூனிட்டுகள் என சகல வசதிகளையும் செய்து முடித்த பிறகு வந்தே பாரத் ரயில்களும் முழு வீச்சில் பயன்பாட்டிற்கு தயாராகிறது. ஒவ்வொரு பெட்டிகளாக தயார் செய்யப்படும் அதே வேளையில் அனைத்து விதமான ரயில் பெட்டிகளும் sixteen car, twenty car, twenty four car என வரிசைப்படுத்தப்பட்டு under frame motor, electrical fittings, bio toilet tank என அனைத்தும் பொருத்தப்பட்டு மின்சார வசதியுடன் அனைத்தும் பரிசோதிக்கப்படுகிறது. இனி என்ன, இந்திய ரயில்வேக்கு இதனை டெலிவரி செய்யும் பொறுப்பு மட்டுமே மீதமிருக்கிறது. பர்னிஷிங் முறையில் அனைத்து விதமான வேலைப்பாடுகளும் முடிந்த பிறகு டெலிவரிக்காக எடுத்துச் செல்வதற்கு முன் ரயில் பெட்டிகளின் எண், இந்திய ரயில்வேயின் லோகோ மற்றும் கோச்சுகளின் வகைகள் என பயணிகள் படிப்பதற்கு ஏதுவாக ஸ்கிரீன் பிரிண்டிங் மற்றும் ஸ்டிக்கரிங் செய்யப்படுகிறது. பிரிண்டிங் மற்றும் ஸ்டிக்கரிங் பணிகளை தொடர்ந்து இறுதியாக மீண்டும் ஒருமுறை லீக் டெஸ்டுக்கு உட்படுத்தப்படுகிறது. முழுமையாக அனைத்து பகுதிகளிலும் நீர்க்கசிவு ஏற்படுகின்றதா என்பது பரிசோதிக்கப்பட்டு கண்காணிப்பு பொறியாளர்கள் மூலம் இறுதி பரிசோதனை செய்யப்படும். இறுதி பரிசோதனைக்கு பிறகு டெலிவரிக்கு முன்னதாக அனைத்து கோச்சுகளும் சீல் வைக்கப்பட்டு ஐசிஎஃப் வில்லிவாக்கம் பகுதியில் உள்ள டெலிவரி டிராக்குகளுக்கு எடுத்துச் செல்லப்படும். அங்கிருந்துதான் இந்தியாவின் தெற்கு, வடக்கு என அனைத்து யூனிட்டுகளும் மக்கள் பயன்பாட்டிற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. ரயில் பெட்டிகளை பொறுத்தவரை அதன் என்ஜின்கள் இந்திய ரயில்வேக்காக இந்தியாவில் இரண்டு இடங்களில் உருவாக்கப்படுகிறது. வாரணாசியில் உள்ள பனாரஸ் லோகோமோட்டிவ் ஒர்க்ஸ் மற்றும் அசன்சோலில் உள்ள சித்தரஞ்சன் லோகோமோட்டிவ் ஒர்க்ஸ் ஆகிய இடங்களில் என்ஜின்கள் உருவாகிறது. அங்கிருந்துதான் தேவைப்படும் யூனிட்டுகளுக்கான ரயில் என்ஜின்கள் தயார் செய்து அனுப்பப்படுகிறது. தேவைக்கு ஏற்றாற்போல தகுந்த ரயில்களுக்கான என்ஜின்கள் பொருத்தப்பட்டு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் உலகிலேயே மிகப்பெரிய இணைப்பு பெட்டி தொழிற்சாலையில் ரயில் பெட்டிகள் எப்படி தயார் செய்யப்படுகிறது என்பது குறித்த பிரத்யேக காட்சிகளை கண்டு அறிந்திருப்பீர்கள் என நம்புகிறோம். இனி இந்திய ரயில்களில் பயணம் மேற்கொள்ளும் ஒவ்வொருவரும் அதன் மதிப்பினை அறிந்து நிச்சயம் பொறுப்போடு பயணிப்பார்கள் என நம்புகிறோம். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.